ஹலோ வியூவர்ஸ், இது திரைச்சாரல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கே எஸ் ரவிக்குமார் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த ஏழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கே எஸ் ரவிக்குமார் இயக்கி பல படங்கள் நூறு நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் செய்திருக்கின்றன. சில படங்கள் ஐம்பது நாட்களை தாண்டி ஓடியும் நல்ல வசூலை செய்திருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது கே எஸ் ரவிக்குமார் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். முதலில் சேரன் பாண்டியன், சரத்குமார், விஜயகுமார், சித்ரா நடித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் சாதனை படைத்தது. பி சென்டர்களிலும் நல்ல வசூல் பெற்றது. பெரும்பாலான ஊர்களில் ஐம்பது நாட்களை கடந்து ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஆர் பி சௌத்ரிக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து நாட்டாமை, சரத்குமார் குஷ்பு நடித்த படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேல் ஓடியது. பல இடங்களில் நன்றாக ஓடி வசூலில் சாதனை படைத்தது. சிறிய ஊர்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஆர் பி சௌத்ரிக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து முத்து, ரஜினி, மீனா நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடியது. மிக நல்ல வசூல் சாதனை படைத்த படம். நிறைய ஊர்களில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியது. நல்ல வசூல் பெற்ற படம். இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் கே பாலச்சந்தருக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து அவ்வை சண்முகி, கமல், மீனா நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. நல்ல வசூல் சாதனை படைத்தது. நிறைய ஊர்களில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. கமல் பெண் வேடத்தில் நடித்த படம். நல்ல பெயர் வாங்கி தந்த படம். இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து நட்புக்காக, சரத்குமார், விஜயகுமார், சிம்ரன் நடித்த படம். இந்த படமும் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடி நல்ல வசூல் சாதனை ஏற்படுத்தியது. நிறைய ஊர்களில் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் ஏ எம் ரத்தினத்திற்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து படையப்பா, ரஜினி, ரம்யா கிருஷ்ணன் நடித்த படம். இந்த படம் ஒரு மாபெரும் சூப்பர் டூப்பர் ஹிட் படமாகும். இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடிய படம். பல ஊர்களில் நூறு நாட்களை தாண்டி ஓடியது. வசூலில் மிகப்பெரிய சாதனை படைத்த படமாகும். இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு அபரிதமான லாபம் கிடைத்தது. அடுத்து தெனாலி, கமல், தேவயானி, ஜோதிகா நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்களை தாண்டி ஓடியது. நல்ல வசூல் சாதனை படைத்தது. பல இடங்களில் நூறு நாள் ஓடியது. வசூலிலும் நல்ல லாபம் கிடைத்தது.
இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்திருக்கிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.